நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் காலைதோறும் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையிலே கர்த்தரை மகிமைப்படுத்தும்படிக்கு ஆண்டவர் தந்திருக்கிற நல்ல தருணங்களை நினைத்து மனதார நன்றி சொல்லுவோம். இந்த ஜெப வேளையையும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, மறுபடியுமா இந்த ஒரு புதிய நாளை நினைத்து மனதாரமே ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, தேவரீர் காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகள், உம்முடைய புதிய கிருபைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும், நாங்கள் செல்கிற பணியிடங்களிலே, தொழிலிலே, ஆண்டவரே எங்களுடைய பிரயாணத்திலே, பிரயாசத்திலே கர்த்தருடைய கரம் கூடவே இருக்கணுமேன்னு ஜெபிக்கிறோம். அந்த விசுவாசத்தோடு இந்த ஜெப வேளையை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். நாங்கள் பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜெப வேளைகளும் தேவ சமூகத்திலே பிரீதியாயிருக்கட்டும். தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். பாடலை பாடுவோமா? காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவே இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே.
நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவாய். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவாய். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை.
அப்படியே எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த நல்ல காலை பொழுதுல ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொன்ன வேத வசனத்தின்படி ஆண்டவரை இப்போ நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். அதற்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த போகிறோம்.
Thank you, Jesus.
அவரை மகிமைப்படுத்தும் பொழுது, ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும் பொழுது, துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர் நம்மத்திலே வந்து வாசம் பண்ணும்படியா எல்லாரும் வாயை திறந்து கர்த்தருடைய நாமங்களை சொல்லி, கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி, கர்த்தருடைய செயல்களை சொல்லி, கர்த்தர் நமக்கு இதுவரைக்கும் செய்த எல்லா காரியங்களையும் நினைத்து ஆண்டவர் சமூகத்தில் அப்படியே துதி ஸ்தோத்திரங்களையும் நன்றியையும் அப்படியே நம்ம செலுத்த போகிறோம். அதுதான் ஸ்தோத்திர பலி, அதுதான் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது. ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், சர்வ வல்லமையுள்ளவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். வார்த்தையினால் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். 7 பொன் குத்து விளக்குகளில் மத்தியில் உலாவுகிற எங்கள் தெய்வமே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து ஆண்டவரே எங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தாயின் கருவில் உருவாகும் முன்னே எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஒரு நாளும் குறைவில்லாதபடி நடத்தி வந்திருக்கிறீங்களே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
உமக்கு நன்றி அப்பா.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கண்மணி போல பாதுகாத்து வந்திருக்கிறீங்க. பல இக்கட்டுகள், பல ஆபத்துக்கள், பல படுகொலைகள், பல வியாதிகள், இவைகளுக்கு மத்தியிலையும் எங்களுக்கு ஜீவன், சுகம், பலனை தந்து பாதுகாத்து வந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
ஆண்டவரே,
நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. ஒரு நாளும் குறைவில்லாதபடி நடத்தி வந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி அப்பா. விபத்துகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்து வந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அந்தந்த நாளுக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா.
உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இந்த வேளையில கூட அப்பா எங்களிலே காணப்படுகிற பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் விரும்புகிற பரிசுத்தத்தை எங்களில காண செய்யுங்கப்பா.
ஆமென். கர்த்தர் உதவி செய்யுங்க.
அதற்கு தடையாயிருக்கிற எங்களுடைய பாவங்கள், மன்னிக்கப்படாத பாவங்கள் ஆண்டவரே, நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்கள் ஏராளம் இருக்கிறது ஐயா. இந்த காலை பொழுதில் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவி தூய்மையாக்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளையா எங்களை மாற்றி பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரை ஆட்கொண்டு வழி நடத்தும்படியா இந்த காலை பொழுதில் கெஞ்சுகிறோம் அப்பா.
ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர் இப்பொழுது கூட நாங்கள் துதிச்சிருக்கிறோம் ஐயா. எங்கள் மத்தியில வந்து உலாவுங்கப்பா, எங்களோடு வாசம் பண்ணுங்கன்னு சொல்லியுமே நாங்கள் வருந்தி அழைக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரோடு கூட வாசம் பண்ணுவீராக. ஒவ்வொருவரோடு கூட வந்து வாசம் பண்ணும்படி ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. எங்கெங்க வீடுகளிலிருந்து இந்த ஜெப வேளையில காலையிலே எழும்பி துதிக்கிறார்களோ, ஸ்தோத்திரம் செலுத்தி இருக்கிறார்களோ, ஆண்டவரே பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஜெபித்திருக்கிறார்களோ, அத்தனை பிள்ளைகள் மேலேயும் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து ஆட்கொள்வீராக. ஒரு மகிமையின் மேகம் பிள்ளைகளை நிரப்பட்டும் மூடட்டும் ஐயா. தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவதாக. இந்த ஜெப வேளையில கூட இப்போ வேதவசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். நீங்க எங்களோடு கூட பேசுங்கப்பா. எங்களுக்கு வேண்டிய மன்னாவை, வார்த்தையை நீங்க பேசுவீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பரேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். சங்கீதம் 112 எடுத்துக்கிடுவோம். சங்கீதம் 112.
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும்.
செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன்.
இரங்கி கடன் கொடுத்து தான் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன்.
துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும்.
அவன் இருதயம் உறுதியாயிருக்கும். அவன் தன் சத்துருக்களில் சரிக்கட்டுதலை காணுமட்டும் பயப்படாதிருப்பான்.
வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும்.
துன்மார்க்கன் அதை கண்டு மனமடிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான். துன்மார்க்கருடைய ஆசை அழியும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் நல்ல ஒரு காலை நேரத்தை கர்த்தர் நமக்கு காண செய்திருக்கிறார். தொலைக்காட்சி நிலையத்தில் நாங்களும் உங்கள் உங்கள் குடும்பங்களில் கூடாரங்களில் உட்கார்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு நல்ல நேரத்திலையும் இது கிருபை பெருகுகிற ஒரு நல்ல நேரம். நிச்சயமாகவே அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நிச்சயமாகவே காலைதோறும் தம்முடைய புதிய கிருபைகளை நமக்கு தந்திருக்கிறபடியினால் மனதார நன்றி சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபைகள் புதியவைகள். சரியா? இன்றைக்கும் வாசிக்க கேட்ட சங்கீதம் 112. அது யார் பாடின சங்கீதம் அப்படின்னு சொல்லப்படலை. அவருடைய வார்த்தை நடைகளை பார்க்கிற பொழுதும் அது யார் இன்னார் என்று புரியவில்லை. ஆயினும் இதில் பாடியிருக்கிற இந்த சங்கீதக்காரர் சொல்லியிருக்கிற காரியங்கள் ஒவ்வொன்றா பார்த்தா இந்த சங்கீதம் ஒரு ஆசீர்வாதமான ஒரு சங்கீதம் இல்லையா? ஆமாம், அநேகருடைய வீடுகளை நான் பார்த்துருக்கிறேன். காலையில் எங்கேயாவது பிரயாணப்பட்டு போகிற பொழுது சங்கீதம் 23 சொல்லிட்டு போவாங்க. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சில குடும்பங்களில் பிரயாணப்பட்டு போகும்போது எல்லாருமா நின்று ஜெபம் பண்ணுறதை பார்க்குறோம். அவங்க எது உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிற சிலருடைய நிலையில தங்குவான். அந்த சங்கீதத்தை அழகாக குடும்பமாக சேர்ந்து சொல்லிட்டு அப்படி பிரயாணப்பட்டு போகிறத பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷம். அது கர்த்தருக்கு முன்பாக ரொம்ப மகிமையை கொண்டு வரும். அவரும் தம்முடைய தூதர் சேனைகளை கொண்டு பாதுகாக்க போதுமானவர். சூப்பர். இன்றைக்கு இந்த 112ஆம் சங்கீதத்தில் அதில் 2ஆம் வசனத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லப்பட்டிருக்கு, அவன் சந்ததி பலத்திருக்கும், அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், அவனுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். சந்ததி பலத்திருக்கும், நம்ம வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமாம், இன்னைக்கு சில ஒரு வம்சம் ஒரு சந்ததி போய் அடுத்த சந்ததி வரும்போது விழுந்து கிடக்கிறாங்க. ஆண்டவரை விட்டுட்டு தூரம் போனதுனால விழுந்து கிடக்கிற இடங்களை பார்க்குறோம். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்க ஒரு சந்ததி பலத்திருக்கும், அவன் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஆஸ்தி இருக்கும், ஐஸ்வர்யம் இருக்கும், அவன் நீதி என்னைக்கும் நிற்கும். அவன் நீதி என்றைக்கும் நிற்கும். மற்றவங்க நீதியெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா விழுந்து போகும், இவன் நீதி நிற்கும் அப்படின்னு சங்கீதக்காரர் அழகாக எழுதியிருக்கிறார். சரியா? மூணாவது வசனத்தில். இன்னுமாய் நாலாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா இருளில் வெளிச்சம் உதிக்கும். அவங்களுக்கு இருள வெளிச்சம் உதிக்கும். அவங்க வாழ்க்கையில் இருளான காரியம் வருகிறது போல இருக்கலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இருளை வெளிச்சமாய் மாற்றுகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். நல்லா கவனிச்சு பாருங்க. ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார், ஆம் அப்படின்னு சொல்லப்பட்டு ஆரம்பிக்கும். இப்போ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஆழத்தின் மேல், அந்த வசனம் சொல்ல போகிறோம், ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. அப்படி பார்க்கணும். இப்போ ஆண்டவர் முதல்ல சொன்ன காரியம் வெளிச்சம் உண்டாக கடவது. பார்த்தீங்களா? வெளிச்சம் முதல்ல வெளிச்சம் உண்டாக கடவுது. ஏன்னா இருள், இந்த இருள் நீங்கும்படி வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னார். வெளிச்சம் உண்டாயிற்று. அப்படியானால் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவனுக்கு செம்மையானவனுக்கு இருளில வெளிச்சம் உதிக்கும், வெளிச்சம் உதிக்கும். இன்னும் அடுத்த வசனத்தில் நீங்கள் ஐந்தாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, எந்த காரியத்தையும் நியாயமாக செய்கிறவன், எந்த காரியத்தையும் நியாயமாய் செய்கிறவன். சூப்பர்ல. இந்த சங்கீதத்தில் நம்ம இதெல்லாம் பெர்மனண்டாக உள்ள காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அவனுக்கு நியாயம் வரும் அப்படின்னு சொல்ல, அவன் நியாயம் அழகாக இருக்கும், நியாயமாய் செய்கிறவன். இன்னுமாய் ஆறாம் வசனத்தில் வாசித்து பார்க்கும்போது அவன் அசைக்கப்படாதிருப்பான், நித்திய கீர்த்தியுள்ளவன். ஆமாம், நித்திய கீர்த்தியுள்ளவன் அசைக்கப்படாதிருப்பான். ஏழாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, துர்ச்செய்தியை கேட்டாலும் பயப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சாட்டே இங்கே போட்டிருக்கு. இருதயம் உறுதியாக இருக்கும், மற்றவங்களுக்கு கொடுப்பான், இப்படி நிறைய சொல்லியிருக்கு. இது யார்? இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் நம்மளை கொஞ்சம் அப்படியே நிதானித்து பார்த்துட்டு நம்முடைய பணிகளுக்கு போக போகிறோம். இவ்வளவு காரியமும் வாய்க்கணும்னா நம்ம எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், யாருக்கு இதெல்லாம் சம்பவிக்கும், யாருக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை வந்து சங்கீதத்திலேயே முதல் சங்கீதம் அழகா சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவருக்கு பயந்து அவர் கட்டளைகளை பிரியமாயிருக்கிற மனுஷனுக்கு இதெல்லாம் நடக்கும். அவன் சந்ததி பூமியில பலத்திருக்கும், வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், ஆமாம், வெளிச்சம் உதிக்கும், இப்படின்னு நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்காது. இன்னும் ஏழாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கர்த்தரை நம்பி திடனாயிருப்பார். அப்படி இருதயம் கர்த்தரை நம்பி எப்போதும் திடனாயிருக்குமா.
கர்த்தருக்கு பயப்படுகிறவன், அவர் சத்தத்திற்கு பிரியமாய் செவி கொடுக்கிறவன், அவன் இருதயம் கர்த்தர் மேல திடனமாயிருக்கும். சரி, இன்னைக்கு வேதத்தில் ஒரு மனுஷனை பார்க்க ரொம்ப, ஆமாம், இத்தாலியா பட்டணம். யாரு? அப்போஸ்தலர் நடவடிக்கையில் 10ஆம் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா இத்தாலியா பட்டணம். அந்த பட்டாளத்தில் ஒரு மனுஷன் இருக்கிறார், கொர்னேலியு. அந்த கொர்னேலியு குறித்து பைபிள் என்ன சொல்லித்தருது தெரியுமா? நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அப்படியே 10வது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அந்த கொர்னேலியுவை குறித்து நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் 2ஆம் வசனம் சொல்லுகிறது 10:2 தேவ பக்தி உள்ளவன், தன் வீட்டாரோடும் தேவனுக்கு பயந்தவன். நல்லா கவனிக்கணும். தேவனுக்கு பக்தி உள்ளவன், தேவனிடத்துல தேவனுக்கு பயந்தவன், ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்தவன், எப்பொழுதும் ஜபித்து கொண்டிருக்கிறவன். அவருடைய நம்ம இப்போ பார்த்த அந்த 112ஆம் சங்கீதத்தின்படி அப்படியே அவனுடைய சுபாவங்கள் இருக்குது. நல்லா கவனிங்க. அவன் பட்டாளத்தில் ஒரு 100க்கு அதிபதி. கண்டிப்பாக இவன் ஒரு ரோமனாக இருந்திருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த காலத்தில் நம்ம யூதேயா வந்து ரோமர்களுக்கு கீழ்ப்பட்டிருந்தபடியினாலே 100க்கு அதிபதி அவராக தான் இருந்திருக்கணும், ரோமர்களாக தான் இருந்திருக்கணும். அப்போ இவன் ஒரு ரோம போர் சேவகன். அவன் கர்த்தருக்கு பயந்தவன், வீட்டார் அனைவரோடும் தேவ பக்தி உள்ளவன், தான தர்மங்களை செய்தவன், இன்னுமாய் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிற மனுஷன். இவன் இப்படி இருந்ததுனால 112ஆம் சங்கீதத்தில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் அத்தனையும் அவருக்கு பலிக்கு பாருங்க. அவன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், சந்ததி பலத்திருக்கும், இப்படி சொல்லப்பட்டிருக்கிற ஆஸ்தி பெருகும், எல்லாம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இவன் இப்படி கர்த்தருக்கு பயந்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தபடியினாலே ஆண்டவரே அவர் கூட தரிசனத்தில் பேசுறார் பாருங்க. பார்த்தீங்களா? அழகா சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு காரியம். ஆண்டவர் உன் ஜெபம் கேட்கப்பட்டதுப்பான்னு சொல்லுகிறார். ஆமாம், ஏற்கனவே சொல்லிட்டு உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டதாக சந்நிதியில வந்து எட்டியிருக்கு. அப்போ மனப்பூர்வமா செஞ்சிருக்கிறான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில மனப்பூர்வமா செஞ்சிட்டோம்னா ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறவர். 112 பார்த்தா கர்த்தருக்கு பயந்தோடைய கட்டளைகளில் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இதே மாதிரி தான் உபாகமம் முதல் அதிகாரம் 28ஆம் அதிகாரம் முதல் வசனமும் சொல்லுது. அவன் உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உண்மையாய் அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பாய், ஆனால் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் நான் உன்னை மேன்மையா வைப்பேன். ஆண்டவர் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். 28 உபாகமம் 1ஆம் அதிகாரத்துல சொன்ன மாதிரியே செஞ்சு முடிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். இந்த கொர்நேலியு விஷயத்திலையும் ஆண்டவர் இதை அப்படியே செய்து முடிக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் உங்க உங்க பணிகளுக்கு புறப்பட போறீங்க. நாம ஒன்று நினைச்சு பார்ப்போம், நான் கர்த்தருக்கு பயப்படுகிறேனா? வீட்டார் அனைவரோடும் ஆண்டவரத்தில் பிரியமுள்ளவராய் இருக்கிறேனா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருக்கிறேனா? நான் ஜெபம் பண்றவனா இருக்கிறேனா? அப்படி இருந்திருந்தோன்னா நம்முடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய வம்சம் பலத்திருக்கும், ஆஸ்தியும் அந்தஸ்தும் உங்க வீட்டில் இருக்கும். எந்த வித்தியாசமான ஒரு செய்தி வந்தாலும் பயப்பட மாட்டீங்க. கர்த்தருக்கு நீங்க திடனாயிருப்பீங்க. பிரியமானவர்களே, கொர்நேலியு விஷயத்துல அங்க தரிசனம் காண்கிறது மாத்திரமல்ல, ஒரு பெரிய ஊழியக்காரர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பேதுருவையே அழைப்பிக்கிற ஒரு அளவுக்கு ஆண்டவர் அப்படியே எல்லா காரியத்தையும் பாதைகளையும் செவ்வை பண்ணி கொடுக்கிறார் பாருங்க. இங்கே தரிசனம் கிடைக்குது, நீ அங்கே ஆள் அனுப்பி அவனை கூப்பிடுன்னு சொல்லுகிறாரு. அதே மாதிரி இவங்க போய் நிற்கவும் அவரும் தரிசனம் பார்க்கவும் உடனே வரவும் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்காகவும் ஜெபிக்கவும் ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாயிற்று பாருங்க. இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் தம்முடைய 112ஆம் சங்கீதத்தின் மூலம் நம்மோடு கூட சொல்லுகிற காரியம், கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளையில் பிரியமாயிருந்தால் நிச்சயமாய் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், வம்சம் பலத்திருக்கும், இன்னுமாய் ஆஸ்தியும் அந்தஸ்தும் நம்முடைய குடும்பங்களை இருக்கும், இன்னுமாய் இருளில வெளிச்சம் உதிக்கும், இன்னும் நம்முடைய குடும்பத்தில் மேன்மைகள் உண்டாயிருக்கும். அந்த விசுவாசத்தோடு இன்னைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிற, கர்த்தரை நம்பி திடனாயிருக்கிற அந்த அனுபவத்தோடு கூட உங்க உங்க பணிகளுக்கு போங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொர்நேலியுவை எவ்விதமாய் பெயர் சொல்லி அழைத்து அவனுக்கு தரிசனத்தை காட்டி குடும்பம் அத்தனையும் ரட்சிப்பதற்கு உதவி செய்தாரோ அதே போல உங்களுக்கும் உண்டாயிருக்கும். அந்த கிருபையை கர்த்தர் தருவாராக. அந்த சந்தோஷத்தோடு அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கொடுத்த ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நம்பி இருக்க, உமக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு நீங்கள் கிருபை செய்வீராக ஆண்டவரே. நாங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள இந்த காரியத்தில் எங்களை நாங்கள் சரி செய்து கொள்ள நீங்கள் உதவி செய்வீராக, உதவி செய்வீராக அப்பா. இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற குடும்பங்களில் யார் யார் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்களோ, குடும்பத்தில் எந்த பிள்ளைகள் இன்னும் பாவத்திலே உழன்று கொண்டிருக்கிறாங்களோ, உம்மை விட்டு தூரமாயிருக்கிறார்களோ, அந்த பிள்ளைகளுக்காக இந்த ஆரம்பத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு ரட்சிப்பு இன்னைக்கு வரட்டும் ஐயா, ஒரு ரட்சிப்பு இன்னைக்கு வரட்டும் ஆண்டவரே. பாவ பழக்க வழக்கத்திலிருந்து பிள்ளைகளை பிரித்தெடுப்பீராக. உமக்கு முதலிடம் கொடுக்க நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, குடும்பத்தில் யார் யார் வியாதியோடு இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளை இந்த கால வேளையிலே உம்முடைய திருச்சன்னிதானத்தில் கொண்டு வருகிறோம். உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தில் மாறுபடியாய் பிதாவே உம்முடைய சமூகத்தில் கெஞ்சி கேட்கிறோம். வியாதிகள் மாறட்டும், வேதனைகள் நீங்கட்டும் ஐயா. தீராத வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மாறுபடியாய் அப்பா உம்மிடத்தில் நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம் அப்பா. பலவீனமே, இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் சரீரத்தை விட்டு வெளியேறு என்று இயேசுவின் நாமத்தினால கட்டளையிடுகிறோம். ஒரு சுகம் உண்டாகிறதற்காக நன்றி, விடுதலை உண்டாகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, இப்பொழுதும் இந்த குடும்பங்களிலே காணப்படுகிற திருமண தடைகளை நீங்க மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். திருமண வயதை கடந்து வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்கப்பா. பெற்றோருடைய கண்ணீரை பார்த்து என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும் அப்பா. தகப்பனே, கற்ப தடைகளை மாற்றுங்க, கருத்தரிக்க உதவி செய்யுங்கப்பா. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. கருவில் இருக்கிற குழந்தையை கண்மணி போல பாதுகாத்து அந்தந்த மாதத்தில் என்னென்ன வளர்ச்சி இருக்கணுமோ அந்த வளர்ச்சியை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீரா. குடும்பங்களுக்குள்ள சமாதான சந்தோஷம் உண்டாகும். பிரிவினைகள் மாறட்டும், போட்டி பொறாமைகள் பகைகள் மாறட்டும் ஐயா. ஒரு ஐக்கியம் உண்டாகும்படி ஜெபிக்கிறோம். குடும்பத்தில் காணப்படுகிற வேலை இல்லாத திண்டாட்டம் மாறட்டும் ஐயா. பிள்ளைகளுக்கு ஒரு வேலையை கொடுங்க ஆண்டவரே. படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற ஒரு வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. மேற்படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்புகள் மேற்படிப்பை படிக்க உதவி செய்யுங்க. தேர்வுக்காக முடிவுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நல்ல முடிவை என் ஆண்டவர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. இவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற விவசாயங்களை ஆசீர்வதிங்க, பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், விளைச்சலை பெருக பண்ணுங்கப்பா. வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, தொழிலை ஆசீர்வதிங்க, எல்லாவற்றிலையும் கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும் ஐயா. உமக்கு பயந்து உண்மை உத்தமமாய் செய்கிற எல்லா தொழிலும் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஐயா, ஆசீர்வதிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும்.
ஏசப்பா, பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்காக நீங்க செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. கடன் பாரங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும் ஐயா, தரித்திரங்கள் மாறட்டும். கடன்கள் எல்லாம் அடைக்க ஒரு புதிய வழி அப்பா என் ஆண்டவர் நீர் திறந்தருளுவீராக. பிள்ளைகளுக்கு விரோதமாக போராடுகிற எல்லா அந்தகார கிரியைகள், குடும்பத்துக்கு விரோதமாக போராடுகிற அந்தகார கிரியைகள், ஆண்டவரே தொழில் கையின் பிரயாசத்திற்கு விரோதமாக செயல்படுகிற அந்தகார கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் செயலிழந்து போவதாக. எல்லா சதி திட்டங்களும் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கப்படுவதாக. என் ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தோடு கூட இருந்து நீங்க கூட இருந்து வழி நடத்துவீராக. எதிர்பார்ப்புகள் தேவைகள் அத்தனையும் சந்திப்பீராக. ஆண்டவரே, இன்றைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளுடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறட்டும். இந்த நாளிலேயும் பகல் பொழுது முழுவதுமாக உம்முடைய கிருபை எங்களை தாங்கி வழிநடத்தட்டும். எங்கே போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன் செல்லட்டும் ஐயா. விசேஷித்த பாதுகாப்பை கொடுப்பீராக. விபத்துக்களுக்கும் நாச மோசங்களுக்கும் பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. தேசத்தில் எழுப்புதலை கட்டளையிடுங்க. தேசத்தில் பாதுகாப்பு உண்டாகட்டும், அமைதி உண்டாகட்டும் ஐயா. பெரிய காரியங்களை செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என் ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெற மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.